அன்பிற்கு இனியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆற்றலும் மகா ஆச்சரிய அன்னையின் அரவணைப்பும் பரிந்துரையும் உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்க நான் ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். தவக்காலம் இரண்டாவது ஞாயிறு நற்செய்தி பகிர்வுக்குள் உங்களை பாசத்தோடு அழைக்கிறேன். ரெண்டு அரசராகமம் ஆறாம் அதிகாரம் எட்டிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்களில் ஒரு அழகான நிகழ்வு இருக்கிறது. என்ன நிகழ்வுனா, சிரிய மன்னன் இஸ்ராயல் மக்களுக்கு எதிராக படையெடுத்து அவர்களை வென்றெடுக்க வேண்டும் என்று ஆசைக்கிறான். தன்னை அலுவலெல்லாம் கூப்பிட்டு ஒரு இடத்துல பாளையம் இறங்கலாம் என்று சொல்லி திட்டம் தீட்டுகிறான். இந்த திட்டம் இறைவாக்கினரான எலிசாவுக்கு வெளிப்பாடாக தரப்பட்டு இஸ்ராயல் மன்னனை அவர் சந்திச்சுட்டு சந்திச்சு இந்த இடத்துக்கு நீ போகாத, எதிரிகள் உனக்கு எதிராக காத்திருக்கின்றன என்று சொல்லி எச்சரிக்கை விட அங்கே இஸ்ராயல் மக்களோ இஸ்ராயல் மன்னனோ போகலை. இது ஒரு முறையல்ல, ரெண்டு முறையல்ல, அடிக்கடி இப்படி எலிசா இறைவாக்கினர் எதிரிகளுடைய நடமாட்டத்தை இஸ்ராயல் மன்னனுக்கு வெளிப்படுத்தி அவர்களை காப்பாற்றுகிறான். அதனால சிரிய மன்னனுக்கு பயங்கர கோபம். யாரோ நமக்கிடையே ஒரு ஒற்றன் இருக்கிறான், அவன் தான் அந்த செய்தியை போய் இஸ்ராயல் மக்கள்கிட்ட சேர்த்துறான், இஸ்ராயல் மன்னன்கிட்ட சேர்த்துறான், அந்த ஒற்றனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி தன் அலுவலர்களை கூப்பிட்டு அவன் விவாதிக்கிற பொழுது அங்கு உள்ள பணியாளன் சொல்றான், அது ஒற்றன் காரணமல்ல, மாறாக இஸ்ராயல் மக்களில் ஒரு இறைவாக்கினர் இருக்கிறார், எலிசா இருக்கிறார், அவர் கிடைக்கிற வெளிப்பாடால் தான் இது நிகழ்கிறது என்று சொல்லி பணியாளர் சிரிய மன்னன்ட்ட சொல்றான். உடனே சிரிய மன்னன் கடும் சினமுற்று அந்த எலிசா இறைவாக்கினரை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி தன் தேர்ப்படைகளை, குதிரை படைகளை, தன்னுடைய படைபலத்தை எல்லாம் அங்கே போய் நிப்பாட்டுறான். இதை எலிசா இறைவாக்கினருடைய பணியாளர் பார்க்கிறார். ஐயோ, தன்னுடைய குருவுக்கு எதிராக இத்தனை படைகளா, தன்னுடைய தன்னுடைய இறைவாக்கினை இவர் எடுத்துச் செல்ல இருக்கிறார்களே, தங்களுடைய இறைவாக்கினை பிடித்து செல்ல இருக்கிறார்கள் என்று சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு எலிசா இறைவாக்கிட்ட போய் சொல்றான். உடனே எலிசா இறைவாக்கிட்ட சொல்ற, ரொம்ப நீ அஞ்சாத, ஏன்னா அவர்களோடு இருக்கிற படையை விட நம்மோடு இருக்கிற படை மிகப்பெரியதாக இருக்கிறது, அஞ்சாதன்னு சொன்னார். அவனுக்கு ஆச்சரியம், சுத்தி பார்க்கறான், இவங்க படை யாருமே இல்லை, ஏன் இப்படி சொல்கிறார் என்று அவனுக்குள்ள நினைக்கிற பொழுது இறைவாக்கினர் சொன்னார், ஆண்டவர்கிட்ட பேசினார், ஆண்டவர்கிட்ட ஜெபித்தார். ஆண்டவரே, இவனுடைய கண்கள் திறந்து நம்முடைய படைகளை பார்க்கட்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற பொழுது அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டன. அப்பதான் பார்க்குறான், கடவுள் அனுப்பிய குதிரைப்படைகள், நெருப்பிலான குதிரைப்படைகள், தேர்ப்படைகள்லாம் சுற்றி சூட இருக்கிறது, அது பெரிய அளவில் இருக்கிறது. அப்பதான் அவனுக்கு புரியுது, கடவுள் நமக்காக போராடுவராக இருக்கிறார் என்று சொல்லி. இன்னைக்கு அதே போல நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும், காதுகள் திறக்கப்பட வேண்டும், நம்முடைய இதயங்கள் திறக்கப்பட வேண்டும். ஏன்னா இன்றைய வழிபாடுகள் வாசகங்களுடைய கோர் மெசேஜ் என்னன்னா உருமாற்றம், மெட்டாமோர்பிஸ். மெட்டானா பியான், மோர்பிஸ்னா உருமாற்றம். அதாவது கண்களுக்கு புலப்படுவதை தாண்டி கண்களுக்கு புலப்படாதை பார்க்க, காதுகள் புலப்படுவதை தாண்டி காதுகளுக்கு புலப்படாதை பற்றி கேட்க.
இதயங்களுக்கு புலப்படுவதை விட புலப்படாத பற்றி அவர் அனுபவித்து கொள்ள அந்த ஒரு கட்டத்துக்கு நாம் நகர வேண்டும். அதுதான் உருமாற்றம். அந்த உருமாற்றத்தை பற்றி தான் இன்றைய நற்செய்தியும் இன்றைய வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இன்றைய வாசக நற்செய்தியில் மூன்று மலைகளை பற்றி பேசப்படுகிறது. இந்த மூன்று மலைகளும் நம் ஒவ்வொருவரையும் இந்த தவ காலத்தில் ஒரு மாற்றத்திற்கு அழைப்பு விடுக்கிறது. மாற்றம்னா சாதாரண மேலோட்டமான மாற்றம் கிடையாது, மாறாக வேரோட்டமான மாற்றம். ஒரு ஐரிஷ் மேன், அவர் நல்லா பீர் குடிப்பார். அவர் ஒவ்வொருத்தரையும் பாருக்கு போயிட்டு மூணு பீர் பாட்டிலை ஆர்டர் பண்ணி ஒவ்வொன்றா குடிச்சிட்டு இருப்பார். இது தினந்தோறும் நடந்துட்டு இருந்துச்சு. அவர் ஒரு பாட்டில் வாங்கலாம், ஆனால் மூணு மூணு பெரிய கிளாஸ் வாங்கி, மூணு பெரிய பீர் கிளாஸ் வாங்கி அவர் குடிச்சிட்டே இருப்பார். ஒன்று மாற்றி ஒன்று குடிச்சிட்டே இருப்பார். இதை வெயிட்டர் பார்க்குறாரு. வெயிட்டருக்கு ஒரு சந்தேகம், ஏன் அவர் ஒரு கிளாஸ் வாங்கி அடுத்து ஒன்று அடுத்து ஒன்று சொல்லாமல் ஏன் மூணு கிளாஸாக எப்போவும் ஆர்டர் பண்ணி பக்கத்து பக்கத்தில் வச்சு குடிச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி இவருக்கு ஒரு ஆதங்கம். கேட்கலான்னு சொல்லி ஒரு நாள் கேட்டார், ஏன் இந்த மூணு கிளாஸ் என்று கேட்கிற பொழுது அப்போ அவர் சொன்னார், எனக்கு ரெண்டு சகோதரர்கள், ஒருத்தன் அமெரிக்காவில் இருக்கான், இன்னொருத்தன் ஆஸ்திரேலியாவில் இருக்கான். நான் அவங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன், நான் எப்பெல்லாம் பாருக்கு போய் பீர் குடிக்கிறேனோ உங்கள் மேலே கொண்ட அன்புனால உங்களுக்கு சேர்த்து நான் மூணு பீராக குடிப்பேன்னு சொல்லி நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் நான் பாருக்கு வரும்போதெல்லாம் மூணு பாட்டில் வச்சுக்கிட்டு என் அண்ணன் தம்பி நினச்சி நான் குடிச்சிட்டு இருப்பேன்னு சொல்லி. வெயிட்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டான், இவ்வளோ பாசக்காரராக இருக்கிறாரு என்று சொல்லி. இது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு சில நாளில் அது மாறிச்சு, ரெண்டு பாட்டில் மட்டும்தான் ஆர்டர் பண்ணார். இவனுக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை ஒருத்தர் யாராச்சும் இறந்துட்டாங்களோ என்று சொல்லி வெயிட்டர் தனக்கு நினச்சிட்டு இருக்கான். நாட்கள் போனது. ஒரு நாள் வாய் விட்டு கேட்டான், என்ன யார் இறந்துட்டாங்களா, உங்கள் சகல ஒருத்தர் யார் இறந்துட்டாங்களா, ஏன் ரெண்டு பாட்டில் மட்டும் தான் வாங்குறீங்க, ரெண்டு கிளாஸ் மட்டும் வாங்குறீங்க என்று கேட்கிற பொழுது, சீச்சி அப்படிலாம் கிடையாது, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனால் இது தவக்காலனால நான் முடிவெடுத்திருக்கிறேன், நான் ஆல்கஹால் குடிக்கக்கூடாது சொல்லி. ஆனால் ரெண்டு சகோதரர்கள் அவங்க நான் ஒருத்தமாக இந்த ரெண்டு கிளாஸையும் கொடுக்குறேன் என்று சொல்லி அந்த ஐரிஷ்மேன் சொன்னார். இது தவக்கால மாற்றம் கிடையாது, இது மேலோட்டமான மாற்றம். ஆனால் வேரோட்டமாக நம்முடைய வாழ்க்கையை உற்று பார்த்து எதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அந்த மாற்றத்தை மிக தெளிவாக அழைப்பு விடுக்கிறது. இன்றைய வாசகங்கள் நமக்கு மூன்று மலைகளை நம் கண்முன் நிறுத்துகின்றன. இந்த மூன்று மலைகளும் நம் ஒவ்வொருவரையும் மூன்று இறையியல் விழுமியங்களை வளர்வதற்காக அழைப்பு விடுக்கின்றன. முதல் மலை மொரியா மலை. அந்த மொரியா மலை நமக்கு விடுக்கிற அழைப்பு, எந்த இறையியல் விழுமியத்தில் நாம் வளரணும்னா நம்பிக்கை என்ற இறையியல் விழுமியத்தில் வளர நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. மொரியா மலை மேலே என்ன நடக்குது? ஆபிரகாம் தன் மகனுடைய ஈசாக்கை கூப்பிட்டு மொரியா மலை நோக்கி போறாரு. ஏன்னா ஆண்டவர்கிட்ட சொன்னாரு, மொரியா மலை மேலே உன் மகனை எனக்கு பலியா தா என்று சொல்லி.
இந்த நிகழ்வுக்கு முன்னால தொடக்க நூல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், ஆபிரகாமுக்கு இறைவன் தந்த வாக்குறுதி, உன்னை பெரிய இனமாக்குவேன். அதே போல தொடக்க நூல் பதினைந்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல வாசிக்கிறோம், ஆபிரகாமை வெளியே கூப்பிட்டு, இங்கே பாரு, விண்மீன்களை பார், விண்மீன்களை உன்னால் எண்ண முடியுதா? அதே போல உன் இனத்தை பெரிய இனமாக, இந்த விண்மீன்களை எண்ண முடியாத அளவுக்கு, அதே போல உன்னுடைய இனத்தை எண்ண முடியாத அளவுக்கு பெரிய இனமாக மாற்றுவேன். இதுதான் ஆபிரகாமுக்கு இறைவன் தந்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை தூக்கி சாப்பிட்ற மாதிரி கொடுத்த ஒரே மகனை, செல்ல மகனை, வரைக்கும் அது செரிஷ் பண்ணப்பட்ட அந்த மகனை பலியாக கொடுப்பதற்காக ஆண்டவர் அவருக்கு கட்டளையிடுகிறார். ஆபிரகாம் மனுஷன்தான், அவருக்குள்ள எவ்வளோ உள்மன போராட்டம் ஆழ்மன போராட்டம் போயிருக்கும், ஏன் இப்படி எனக்கு நிகழ்கிறது என்று சொல்லி. ஆனாலும் ஆபிரகாம் அந்த போராட்டத்துக்குள் உழன்று விடாமல் நம்பிக்கையை பற்றி கொண்டு இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை வைத்து, அதுதான் அவருக்கு அந்த போராட்டத்திலிருந்து வெளிவதற்கான சக்தியை தருகிறது. இறைவனுக்கு கீழ்ப்படிந்து தன் மகனை பலியிடுவதற்காக மோரியா மலைக்கு மேலே கூட்டி போறார். இந்த மோரியா மலை நமக்கு விடுக்கிற செய்தி தான் ஆழமாக நம்மை உற்று நோக்க சொல்லுகிறது. மோரியா மலை முன்னால் நின்று இன்னைக்கு இறைவன் ஆபிரகாமுக்கு எப்படி ஒரு கடினமான ஒரு எதிர்பார்ப்பை அவருக்கு வெளிப்படுத்தினாரோ, அதே போல இன்னைக்கு toughest thing God is asking out of me, God is asking to me, the toughest thing that God is commanding me to do. எந்த ஒரு கடினமான விஷயத்தை ஆண்டவர் இன்னைக்கு என்னை என்னை செய்ய அழைப்பு விடுக்கிறார், அல்லதுனா எந்த ஈசாக்கை நாம் பற்றி கொண்டு விட்டுவிட முடியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கிறோம், அதை பற்றி ஆழமாக சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆபிரகாம் ஆண்டவரை நம்பினார், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தார். ஏன்னா ஆபிரகாமை பொறுத்தளவில் பலியை விட கீழ்ப்படிதல் தான் பெருசு. நாம் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவர் எதிர்பார்ப்பது, ஆண்டவர் மகிழ்வது எரிபலிகளோ மற்ற பலிகளோ அல்ல, மாறாக கீழ்ப்படிதல் என்ற பலிகளில் மகிழ்கிறார். கீழ்ப்படிதலே சிறந்தது என்று சொல்லி அதை உணர்ந்து கொண்டவராக அவர் கீழ்ப்படுகிறார், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பார்ப்போம், ஆண்டவர் மீது நம்பிக்கை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம சந்தோஷமா இருக்கும்போது நம்பிக்கை வைக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற பொழுது, உறவு சிக்கலை மாட்டிக்கிட்டு நம்ம தவிக்கிற பொழுது, ஒரு உறவை இழந்து தவிக்கிற பொழுது, ஏமாற்றங்கள் விரக்தியில் இருக்கிற பொழுது, பலவிதமான அழுத்தங்கள் இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்புவது என்பது கடினம். அந்த கடினமான சூழலில் கூட ஆண்டவரை நம்பி அந்த நம்பிக்கையை பற்றி கொண்டு மோரியா மலை மேலே ஏறு, நம்பிக்கை என்ற மலை மேலே ஏறு, கீழ்ப்படிதல் என்ற மலை மேலே ஏறு. அது கஷ்டம்தான். நீ தொடர்ந்து இருக்கிற பொழுது அந்த பின்னக்கல்ல போய் ஆண்டவரை தரிசிக்க முடியும், வாழ்க்கையுடைய நிறைவான காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று விடுப்பதான் மொத மலை, மோரியா மலை நமக்கு விடுக்கிற அழைப்பு. இரண்டாவது மலை தாபோர் மலை. இன்றைய நற்செய்தியில் தாபோர் மலையை பற்றி பார்க்கிறோம். தாபோர் மலை நமக்கு விடுக்கிற அழைப்பு எதிர்நோக்கு என்ற இறையில் விழுமியத்தில் வளர்வதற்காக. தாபோர் மலையில நடக்குது. இயேசு மூன்று சீடர்களை கூட்டிட்டு மேலே தாபோர் மலை மேலே போறாரு. அங்க அவர்களுக்கு முன்னால் இயேசு உருமாறுகிறார். அங்க ரெண்டு பேர் கூட நிற்கிறாங்க. ஒரு பக்கம் மோயிசன், இன்னொரு பக்கம் எலியா. மோயிசன் சட்டத்தின் பிரதிநிதியாக, எலியா இறைவாக்கினரின் பிரதிநிதியாக நிற்கிறாங்க. இவங்க உணர்த்துகிற செய்தி என்னன்னா, இயேசுவில் சட்டமும் இறைவாக்கும் ஒன்றோடு ஒன்று இணைக்கிறது. இயேசுதான் சட்டத்தின் நிறைவு, இறைவாக்கின் நிறைவாக இருக்கிறார். Everything finds completion in Jesus என்பதை விளக்குவதற்காக மோயிசனும் அங்கே எலியாவும் நிற்கிறாங்க. இதை சீடர்கள் பார்க்கிறார்கள். இந்த உருமாற்றம் என்பது ஒரு தம திருத்துவ நிகழ்வு. ஏன்னா இயேசு அங்கு உருமாறி இருக்கிறார். தன்னுடைய வார்த்தை இவரே அன்பார்ந்த மகன் என்ற வார்த்தை கேட்கிறது. அந்த மேகங்களாக அங்கே தூய ஆவி இருக்கிறார். இது வந்து ட்ரினிட்டி ஹேப்பனிங். இங்க இறைவன் நமக்கு விடுக்கிற அழைப்பு எதிர்நோக்கில் நம்ம வளரணும்னு சொல்லி. எதிர்நோக்கில் வளர்னா என்ன? இந்த டிரான்ஸ்ஃபிகரேஷன் மூமெண்ட்டை பைவோட்டல் மூமெண்ட் சொல்லுவாங்க. அதாவது இம்பார்ட்டன்ட் சிக்னிஃபிகண்ட் மூமெண்ட் சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சிக்னிஃபிகண்ட் மூமெண்ட் இருக்கு. அது பாசிட்டிவாக இருக்கலாம். அதாவது முதல் முத்தம், முதல் காதல், முதல் ஸ்பரிசம், இல்லாட்டினா ஒரு கல்யாணம் ஆறுது, இல்லாட்டினா முதல் ஒரு குழ முதல் குழந்தை கரங்கள் ஏந்தி அவனுடைய கண்களில் பார்க்கும்போது ஒரு ஏற்படுகிற ஒரு பரவசம், முதல் வேலை, அதில் கிடைக்கிற ப்ரொமோஷன், இப்படி நம்முடைய வாழ்க்கையில் பாசிட்டிவான விஷயங்கள், பரவசமான விஷயங்கள் நடந்திருக்கலாம். அது பாசிட்டிவான விஷயங்கள். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஏமாற்றம், ஒரு விரக்தி, ஒரு தோல்வி, ஒருவரை இழப்பது, இப்படி எல்லாமே பைவட்டல் மூமெண்ட்ஸ். அது முக்கியமான தருணங்கள் நம்முடைய வாழ்க்கையில். இந்த முக்கியமான தருணங்களுக்கு, நேர்மறையான தருணங்களுக்கு, எதிர்மறையான தருணங்களுக்கு நாம் எப்படி எதிர்வினை ஆற்றுகிறோமோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை கட்டமைக்கப்படுகிறது. இல்லாட்டினா தரைமட்டமாகிறது. அதாவது நெகட்டிவ் விஷயங்களை நம்ம மனசை இழந்துடாம எதிர்நோக்கோடு பாசிட்டிவ் விஷயங்களை நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டோம்னா, எப்படி இன்றைய உருமாற்றத்தில் இயேசு மட்டும் சென்றா கிடையாது, மாறாக இறைசுவுக்கும் இறை தந்தைக்கும் உள்ள உறவு தான் அங்கே மையப்படுத்தப்படுகிறது. இயேசு என்பவர் இறை தந்தையுடைய மகனாக இருக்கிறார் என்ற ஒரு அடையாளம் அதான் முக்கியமாகப்படுகிறது. அதே போல் நம்மளும் தனிப்பட்ட நபர் கிடையாது, நமக்கும் இறைவனுக்கிடையே ஒரு ஆழமான தொடர்பு இருக்கிறது. அவருடைய மகனா மகளா நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்ம சொல்லலாம், நான் ஒரு பாவி, நான் ஒன்றுக்கு உத உதவாதவன், நான் தகுதியற்றவன், எனக்கு தோல்விகள் தான் அதிகம் என்று சொல்லலாம். ஆனால் இந்த பாவங்கள் மத்தியிலும், இந்த தோல்விகள் மத்தியிலும், விரக்தியின் மத்தியிலும் நம்ம ஒவ்வொருத்தருமே கடவுளுடைய மகனா மகளா இருக்கிறோம். அதான் core identity, the basic identity. அந்த ஐடென்டிட்டியை நாம் பற்றி கொடுக்கிற பொழுது, அது நமக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்கிற பொழுது நாம் பாவத்தை எதிர்த்து போராடலாம், சாத்தானை எதிர்த்து போராடலாம், நமக்கு ஒரு மனமாற்றம் நிகழும். அது ஸ்ட்ராங்காக இல்லாட்டினா நம்ம ஈஸியாக துவண்டு போயிடுவோம், நம்முடைய எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடும். எனவே இதை நம்ம ஆழமாக உணர்ந்து கொள்ளும். இந்த உருமாற்றத்தின் பின்னணியில் நான் தனிப்பட்ட மகனோ மகளோ கிடையாது, நான் இறைவனின் மகனாய், இறைவனின் மகளாய், இறைவனுடைய செல்ல மகனாய், செல்ல மகளாய் நான் இருக்கிறேன். இதுதான் என்னுடைய பேசிக் அடையாளம், ஐடென்டிட்டி என்பதை நான் உணர்ந்து கொள்ளணும். ரெண்டாவது விஷயம், லிசன் பண்ண. அந்த உறவுல வளர்றதுக்கு, ஆண்டவோட உள்ள உறவுல வளர்க்கு வளர்வதற்கு அவர் சொல்வதை நம்ம கேட்கணும். அதே போல் நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்ம வீட்டில் மற்றவருடைய உறவுகளை வளர்வதற்கு நம்ம காது கொடுத்து லிசன் பண்ணணும். அதுதான் இறைத்தந்தை மிக தெளிவாக சொன்னார், லிசன் டு ஹிம், அவருக்கு செவிமடுங்கள். செவிமடுத்தல் உறவுகள் வளர்வதற்கு, எதிர்நோக்கில் வளர்வதற்கு முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. மூன்றாவது, நம்ம மவுண்டன் டாப் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு தேவை. மலை மேலே ஏறி போகணும். மலை மேலே நின்று பார்க்கிற பொழுது எப்படி கிளாரிட்டி கிடைச்சோ, கிளாரித்தாஸ்னா இயேசு தன்னை கிளாரிட்டியை வெளிப்படுத்தினாரோ அதே போல் நமக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும், கிளாரிட்டி ஆகும். நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியும், நிறைய விஷயங்கள் நம்ம கேட்க முடியும். இறைவன் பார்ப்பதை போல இறைவனுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நம்முடைய நிகழ்வுகளை, நம்முடைய உறவுகளை, நம்ம நான் சுற்றி நடப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த மவுண்டன் டாப் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு தேவை. நம்ம மவுண்டன் மேலே நிற்கணும். மார்ட்டின் லூத்தர் கிங் அவருடைய பிரச்சனைகள் மத்தியில் அவர் தைரியமாக இருந்தார்னா, அவர் கொல்லப்படுவதற்கு முந்தின நாள் இரவில் அவர் பேசின இதுதான், I have been on mountain top, நான் கடவுளை தரிசித்தேன், அதனால் நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி அவர் தைரியமாக தன் எதிரிகளை எதிர்த்து நின்றார். அந்த மவுண்டன் டாப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவருக்கு பயத்தை அற்று ஒரு தைரியமான மனுஷனை மாற்றியது. நம்முடைய வாழ்க்கையில் மவுண்டன் டாப் எக்ஸ்பீரியன்ஸ் போய் மேலே போய் கடவுளை தரிசித்து கடவுளுடைய வார்த்தைகளை கேட்கிற பொழுது ஒரு உள்ளார்ந்த உறுதி பெற்ற மகனாயிருந்து மகளாயிருந்து நமக்குள்ள எதிர்நோக்கு அதிகமாகி எதிர்நோக்கின் பயணிகளா நம்ம இருக்க முடியும். மூன்றாவது மலை கல்வாரி மலை. இன்றைய இரண்டாம் வாசகம் கல்வாரி மலையை பற்றி நமக்கு ஆழமாக எடுத்துரைக்கிறது. கல்வாரி மலை நமக்கு விடுக்கிற அழைப்பு அன்பு என்ற இறையில் விழுமியத்தில் நம்ம வளர வேண்டும் என்பதுதான். மொரியா மலைக்கும் கல்வாரி மலைக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கிறது. ரெண்டு மலையிலும் தந்தையர்கள் முன்னின்று வழிநடத்தினார்கள். அவங்க தன்னுடைய மகன்களை பலியிடுவதற்காக தங்களையே தங்கள் மகனையே அர்ப்பணித்தார்கள். ரெண்டு மகன்களும் தந்தை சொல்வதை கேட்டு தங்களை பலியிடுவதற்காக மேலே போனாங்க. ரெண்டு மகன்களும் விறகுகளை சுமந்து போனாங்க. ஈசாக்கு விறகுகளை சுமந்து கொண்டு போனார். அதன் மேலதான் பலியாக கிடத்தப்பட்டார். அதே போல இயேசு கல்வாரி மலைக்கு போகிற பொழுது சிலுவையை சுமந்து கொண்டு போனார். அதன் மீது பலியாக அவர் கிடத்தப்பட்டார். ஆனால் ரெண்டுக்குள்ள வித்தியாசம், முதல் மலையில் மொரியா மலையில தந்தை மகனை பலியிடுவதற்கு இறைவன் அனுமதிக்கவில்லை. ஆனால் கல்வாரி மலையில தன் ஒரே மகனை இயேசுவை இறைத்தந்தை நமக்காக பலியாக இட்டார். அதே போல தாபோர் மலைக்கும் கல்வாரி மலைக்கும் ஒரு ஆழமான தொடர்பு இருக்கிறது. என்ன தொடர்புனா, தாபோர் மலையில மூன்று சீடர்களை மட்டும்தான் கூட்டிட்டு போனார் இயேசு. ஏன் இந்த மூன்று சீடர்கள், அதாவது பேதுரு, யாக்கோபு, யோவான், ஏன் இந்த மூன்று சீடர்கள்னா அதுக்கு ஒரு ஆழமான ஒரு விளக்கம் இருக்கிறது. என்ன விளக்கம்னா, பேதுரு துன்பத்தை வெறுத்தார். அதாவது பேதுரு இயேசுவை மெசியான்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணாரு. ஆனால் இயேசு தன்னுடைய துன்பத்தை பற்றி, பாடுகளை பற்றி விளக்குகிற பொழுது அவர் அதை தடுத்தார். துன்பம் நீங்க படக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தார். அப்பாலே போ சாத்தான்னு சொல்லி இயேசு அவரை விரட்டி எடுத்தார். துன்பத்தை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் பேதுருவுக்கு கிடையாது. அதே போல யாக்கோபு யோவானுக்கும் இருந்த ஒரு விடயம், இயேசுடைய மகிமையில வலப்பக்கம் இடப்பக்கம் அமர வேண்டும் என்பதுதான். மகிமையின் மெசியாவை பார்த்தாங்களே ஒழிய இயேசுவை துன்புறுகின்ற மெசியாவா அவங்கள பார்க்க முடியல. எனவே துன்பத்தின் முக்கியத்துவத்தை விளக்குவதற்காகத்தான் இயேசு அந்த மூணு பேரையும் கூட்டிட்டு போய், ஏன்னா கல்வாரி மலையில இயேசு துன்பப்பட போகிறார், அதற்கு முன்னால் அவங்க இயேசுடைய இன்னொரு ரூபத்தை, இயேசுடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கே அழைத்து போய் மகிமையை அவருக்கு தந்தார். அதாவது கல்வாரி மலைக்கு முன்னால் அவர்கள் தாபோர் மலையில அந்த மகிமையில பங்கு பெற வேண்டும், துன்பத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், துன்பத்தில் அவங்க இடரல் படக்கூடாது என்பதற்காகத்தான் அவங்கள அங்கே போய் கூட்டிட்டு போய் அதை அனுபவிக்க சொன்னார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கல்வாரி விடுக்கிற அழைப்பு, அன்பில் நம்ம வளரணும்னா துன்பப்பட தயாராக இருக்கணும், சவால்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். இறைவன், இறை தந்தை நம்மை அன்பு செய்வதற்கு அவர் எடுத்துக்கொண்ட ஒரு பாதை தன் சொந்த மகனை துன்பத்திலே இழப்பதில் தான். தன் சொந்த மகனுடைய துன்பத்தின் வழியாகத்தான் இறை தந்தை நம்ம மீது அன்பு செய்தார், அன்பை வெளிப்படுத்தினார். அதே போல இறை தந்தை மீது, இறைவன் மீது நம்முடைய அன்பை வெளிப்படுத்த நம்ம ஆசைப்பட்டோம்னா, அந்த அன்புல வளர்னா துன்பத்தை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் நமக்கு தேவை. அதான் அழகா தாமஸ் கெம்பிஸ் தன்னுடைய புத்தகமான இமிட்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ல அழகா எழுதியிருக்காரு. நம்ம துன்பம் ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு எப்போதும் காத்து கொண்டே இருக்கும், நம்ம அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. நாம் நம் துன்பங்களை, சிலுவைகளை ஏற்றுக்கொள்கிற பொழுது அந்த துன்பமும் சரி நம்மை ஏற்றுக்கொண்டு நாம் ஏற்றுக்கொண்ட இலக்குக்கு நம்மை இட்டு செல்லும். அந்த துன்பத்தையோ சிலுவையை நாம் மாற்றி நினைத்தால் அது இன்னொரு பெரிய துன்பமாக சிலுவையாக தான் நமக்கு வந்து சேரும் என்று சொல்லி தாமஸ் கெம்பிஸ் மிக தெளிவாக துன்பத்துடைய முக்கியத்துவத்தை, துன்பத்துடைய அர்த்தத்தை, வாழ்க்கையில துன்பத்தின் அர்த்தத்தை மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆனால் துன்பத்தை பார்த்து நம்ம பயந்து போகாம நாம் இறைவனோடு கொண்டுள்ள அன்பில் வளர வேண்டும் என்று சொன்னால், நம்மை சுற்றியுள்ளோடு இருக்கிற அன்பில் நம்ம வளரணும் சொல்ல வேண்டும், வளர வேண்டும் நினைத்தால் அது நம்முடைய இலக்கானால் நாம் துன்பங்களை, சிலுவைகளை, பாரங்களை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் நமக்கு தேவை. எனவே இந்த மூன்று மலைகளும், மொரியா மலை நமக்கு நம்பிக்கை கற்றுத்தர ஆசைப்படுகிறது, நம்பிக்கையின் மலை மேலே நம்மை ஏற அழைக்கிறது. அதே போல தாபோர் மலை எதிர்நோக்கில் நாம் வளர ஆசைப்படுகிறது, எதிர்நோக்கு மலையில ஏற நம்மை அழைக்கிறது.
அடை கடைசியில் கல்வாரி மலை நம்மை அன்பு செய்ய அழைக்கிறது. அன்பு மலை மேலே மெதுவாக ஏற அதன் உச்சிக்கு செல்ல நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. எனவே இந்த மூன்று விழுமியங்களும் இந்த தவ காலத்தில் நம்பிக்கையில், எதிர்நோக்கில், அன்புல வளரணும். இன்னைக்கு அன்புல நம்ம வளரணும்னா கல்வாரி மலையில் ஏறணும். எதிர்நோக்கு என்ற பண்புல வளரணும்னா நம்ம தபோர் மலையில் ஏறணும். நம்பிக்கை என்ற பண்புல வளரணும்னா மோரியா மலை மேலே ஏறணும். எனவே இந்த மலைகள் மீது ஏறி மவுண்டன் டாப்புக்கு போய், சிகரத்துக்கு போய் ஆண்டவரை தரிசி தரிசிக்க, நம்முடைய வாழ்க்கையை தரிசிக்க, வாழ்க்கையை நமதாக்க நாம் முயல்வோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.